Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சிம்பிளான ஒரு sweet செய்ய போகிறோங்க. இந்த sweet செய்யறதுக்கு ரொம்ப குறைவான செலவு தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதனோட சுவை பார்த்திங்கன்னா குலோப்ஜாம் மாதிரி அவ்வளவு சூப்பராக இருக்கும். குலோப்ஜாம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த sweet ரொம்பவே பிடிக்கும். குலோப்ஜாமோட சேம் டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் அமர்க்கலமான இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட்டை நம்ம bread வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க bread எடுத்துக்கோங்க. ஓரங்கள்லாம் இது போல் இருக்கும். சில ப்ரெட்டில் ரொம்ப டார்க் கலரில் இருக்கும். அதனால ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்ச பிறகு இது போல் நமக்கு bread ஸ்லைசஸ் இருக்கும். மில்க் bread இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Bread வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண பிறகு காற்று போயிடுச்சுன்னா கொஞ்சம் காஞ்சிரும். அது போல் ப்ரெட்டெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு நீங்கள் நெய் கூட பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த bread துண்டுகளை இதில் போட்டு பொரிங்க. எண்ணெய் வந்து குறைவாக காஞ்சிருந்ததுன்னா ரொம்ப இதில் எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அந்த கடாயில் எவ்வளவு bread துண்டுகள் போட முடியுமோ போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ப்ரௌன்னா டார்க் ப்ரௌனில் போகக்கூடாது. இப்போ நான் இங்கே பிக்சரில் பார்த்தீங்க இல்லையா, அது போல் ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு இது பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. சரியாக பொரியலைன்னா உள்ள அந்த ப்ரெட்டோட சாஃப்ட்னஸ் இருக்கும் இல்லைங்களா, அது அப்படியே நமக்கு தெரியும். அதனால மிதமான தீயில திருப்பி திருப்பி விட்டு இந்த ப்ரெட்டை ரஸ்க்கு போல் நல்லா முறுமுறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த ஸ்வீட்டை நம்ம அதுக்கு ரஸ்க்லேயே செஞ்சிடலாமேன்ட்டு, அது அப்படி இல்லைங்க. நீங்கள் ப்ரெட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதனோட சுவை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் மில்க் bread எடுத்துக்கோங்க. மைதா bread இல்லை வீட் bread உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ எடுத்துக்கோங்க. மைதாவில் செய்யும்பொழுது சுவை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு கலரில் நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு bread. இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா bread துண்டுகளையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு பீஸ் sweet சாப்பிட்டாலே நல்லா ஒரு திருப்தியாக இருக்கும். ஒரு முறை இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா வீட்டில் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஆகுது இது போல் ஒரு sweet செஞ்சு கொடுக்கலாம். கண்ட கண்ட கலர் போட்ட ஸ்வீட்ஸ் எல்லாம் வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது போல் சிம்பிளாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ அடுத்த பேட்சஸும் இதில் நான் போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா பொரிச்செடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம பொரிச்ச இந்த bread பார்த்திங்கன்னா தேன் கலரில் இருக்கணும் நமக்கு. இது போல் ஒரு கலர் வர வரைக்கும் கரெக்டாக பொரிச்செடுத்து வச்சுக்கோங்க. இது செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நீங்கள் சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். சர்க்கரை பாகு செய்யறதுக்கு நான் இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு அதில் இரநூறு கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்குறேன். இந்த பாகு குலோப் ஜாமுக்கு நம்ம பாகு செய்வோம் இல்லைங்களா, அதே போல் தான் கொஞ்சம் அதிகமான பிசுக்கு பதம், லைட்டான பிசுக்கு பதம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும் அந்த பிசுக்கு பதம். அது வரைக்கும் நீங்கள் இதை நல்லா காய்ச்சிட்டு பாகு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து கலந்து விட்டோம், நல்லா கொதிச்சு வருது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திக்கான பிசுக்கு பதம் வந்துடும். இது ரெடி ஆகிட்டு இருக்க சமயத்திலேயே பால்கோவா, இது உதிரி பால்கோவா கடைகளில் நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, அதுதான். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே சூடாக கொதிச்சிட்ருக்கு இல்லையா அந்த பாகு, அதுலேருந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எடுத்து இதில் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது இலகலாகவே இருக்கும் சில சமயம், அது போல் இருந்ததுன்னா நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணுறன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது போல் இலகலாக இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த bread ஸ்லைசஸ்லாம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஜாம்லாம் எப்படி அப்ளை பண்ணுவோமோ bread மேலே அதே போல் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குது, திரிஞ்சு திரிஞ்சு வருது அப்படின்னா நீங்கள் அதில் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். நீங்கள் பால்கோவா வாங்கும் பொழுது பார்த்து வாங்கிக்கோங்க. சில கடைகளில் கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும், சில கடைகளில் நல்லா இலகலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது போல் நீங்கள் யூஸ் பண்ணி அதை இலகலாக மாற்றிக்கலாம். இது போல் மேலே ஒரு பீசஸ் எடுத்து வச்சு அழுத்தி சாண்ட்விச் போல் இந்த bread எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பால்கோவாவில் இது போல் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்லேயே பால்கோவா செய்கிற மெத்தடும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து கூட பால்கோவா செஞ்சுக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ண bread ஸ்லைசஸை இந்த பாகில் அப்படியே நம்ம முக்கி முக்கி எடுக்க போகிறோம். இந்த பாகு ஒரு வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது, ரொம்ப சூடாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதே போல் நீங்கள் இதில் டிப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலலாம் ஊறிடும். ரொம்ப இதுலேயே நீங்கள் ஊற விடக்கூடாது. அப்படி ஊற விட்டிங்கன்னா சாஃப்டாக இந்த ப்ரெட்டெல்லாம் ஊறிடும். அதனால் ஃபர்ஸ்ட்டு இது போல் நல்லா இதில் முக்கி பரட்டி எடுத்து தனியாக ஒரு அகலமான பவுல் இல்லை வந்து கொஞ்சம் குழியாக இருக்கிற ஒரு பிளேட்டு அதில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு எக்ஸஸாக இருக்க இந்த சக்கரை பாகை நீங்கள் அதில் கூட ஊற்றி வச்சிடலாம். இது போல் செய்யும் பொழுது இந்த sweet நம்ம கையில் எடுத்து கடித்து சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் அதே சமயத்தில் நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த bread sandwich sweet ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பால்கோவாலேயே நீங்கள் நட்ஸ் எல்லாம் தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வீட்டில் இருந்ததுன்னா கூட சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சக்கரை பாகை ஈரம் படாமல் நல்லா ப்ராப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டா இந்த ஸ்வீட்டை ஒரு வாரம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு சாப்பிட்லாம். நல்ல ரிச்சான டேஸ்ட்டில் அட்டகாசமான ஒரு bread sweet சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இந்த ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.